Friends, Chinna Marumagal serial next episode review பார்க்கலாமாங்க. காவியாவும் போஸ் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு உனக்கு விருப்பம் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு இங்கே காவியா அவங்க அப்பா வந்து கால் பண்ணி கேட்டிருப்பாங்க. ஏன்னா போஸ் திருந்திட்டான், இங்கே இருக்கிற வேலையெல்லாம் எடுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கான், அதுவும் இல்லாமல் அடிபட்டதும் தெரியாமல் அங்கே உனக்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி இங்கே காவியா அவங்க அப்பாவுமே காவியா கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. காவியாவும் இங்கே போஸ் கூட சேர்ந்து வாழலாமா வேணாமான்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே இவ்வளோ சீக்கிரம் போஸ் திருந்துவான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவியா கூட நினச்சி கூட பார்த்துக்க மாட்டாங்க. ஆனால் காவியாக்கு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. அதே மாதிரி இந்த சந்தேகத்தை நம்ம தீர்த்துக்கணும் அப்படின்றதுனால காவியாவும் ஒரு முடிவு பண்ணுறாங்க. அங்கே இங்கே போஸ் கிட்ட தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. நம்ம பேசாமல் காலில் அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பா சொன்னாங்க. நம்ம காலை மிதித்து பார்த்தா நம்மளுக்கு தெரிஞ்சிடும் அப்படின்ற மாதிரியுமே அங்கே அடிப்பட்ட காலையிலே அங்கே காலை எடுத்து மிதிக்கிறாங்க. உடனே இங்கே போஸுமே எதுவும் ஆகாத மாதிரி எந்த வழியுமே தெரியாத மாதிரி நின்றுக்கிட்டு இருக்காரு. உடனே இங்கே காவியாவுக்கு கொஞ்சம் டவுட்டுமே வந்துடுது. இங்கே போஸுமே காவியா பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காவியா கிட்ட பார்த்துன்னு சொல்லிட்டு அவங்க விஷயத்தில் கோட்டை விட்டுட்டாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா போஸ் இந்த விஷயத்த காவியா கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டார். ஆனால் எங்கள் காவியாவுமே அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணி, அப்பா நீங்கள் பார்த்ததான் ஃபேக்கப்பா, போஸ்களை நான் மெரிக்கிற போது அங்கே எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் போஸ் நின்றுக்கிட்டு இருந்தான்ப்பா, எனக்கு அப்போவே எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருந்துச்சுப்பா, நீங்கள் பார்த்தது ஃபேக்காக தான் இருக்கும், நீங்கள் அங்கே இருக்கிறவங்ககிட்ட விசாரிச்சு பாருங்கப்பா, போஸு ஏதோனா கோக்குமாக்கு வேலை பண்ணியிருப்பான் எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரியுமே இங்கே காவியாவுமே அவங்க அப்பா கிட்ட சொல்லிடுறாங்க. உடனே அங்கே இருந்த சூப்பர்வைசர்கிட்டையுமே கால் பண்ணி காவியா அவங்க அப்பா விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் விசாரிக்கிற போது தான் தெரிய வருது, அந்த சூப்பர்வைசருமே இங்கே அவங்க அப்பா கிட்ட சொன்னதை கேட்டதும் இங்கே அவங்க அப்பாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. ஏன்னா போஸ் அங்கே எல்லார்கிட்டையுமே ஏமாற்றிக்கிட்டு அங்கே இருக்கிறவங்ககிட்டலாம் காசு கொடுத்து அங்கே எப்போ அவங்க மாமனார் வராரு அப்படின்ற மாதிரியுமே வாட்ச் பண்ண சொல்லி எல்லாருக்குமே காசு கொடுத்து கரெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் இங்கே காவியா அவங்க அப்பாவுக்கு பயங்கர கோபமாகவும் மறுபடியும் இங்கே காவியாவுக்குமே கால் பண்ணுறாங்க. காவியா, நீ சொன்னது எல்லாமே உண்மைதான், ஏன்னா இங்கே போஸு இவ்வளோ பெரிய வேலையை பண்ணி வச்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல. போஸ் அங்கே இருக்கிற சூப்பர்வைசருக்கும் அங்கே வேலை செய்கிற ஆட்களுக்கும் எல்லாருக்குமே காசு கொடுத்து கரெக்ட் பண்ணி வச்சிருக்கான். அங்கே எந்த வேலையுமே செய்யாமல் சும்மா உக்காந்துட்டு இருந்திருக்கான். அவனுக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கும், அவன் திருந்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவன்கிட்ட அவன் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு விருப்பமா அப்படின்ற மாதிரியுமே நான் கேட்டேன். ஆனால் அவன் இப்படி பண்ணி வச்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல காவியா அப்படின்ற மாதிரியுமே அவங்க அப்பா சொல்லிடுறாங்க. உடனே இதை கேட்ட காவியாவுக்கு பயங்கர கோபமாக தான், அப்பா அவன் போய் திருந்துறதா, அவன் சின்ன பிறவியிலிருந்தே இது மாதிரி கோக்குமாக்கு வேலை பண்ணுறதுல அவன் கில்லாடிப்பா, அவன் இப்படி திருந்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னதும் எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. ஏன்னா நீங்கள் சொல்கிற போதே எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருந்துச்சு, அந்த சந்தேகமும் இப்போ எனக்கு தீர்ந்துருச்சு அப்படின்ற மாதிரியுமே காவியா கட் பண்ணிடுறாங்க. ஆனால் இங்கே பொங்கல் கொண்டாடுறதுல இங்கே போஸுமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்க, அதுக்கப்புறம் சாபுத்திரியும் தாமரையும் இங்கே நின்றுக்கிட்டு இங்கே சேதுவை கரும்பு உடைக்க சொல்லி 2 கரும்பு உடை 3 கரும்பு அப்படின்னு சொல்லிட்டு 10 கரும்பு வரையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆனால் இங்கே ராஜாங்கம் 10 கரும்பை உடைக்க முடியல போஸ் அப்படின்னு சொல்லிட்டு சேது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ராஜாங்கமும் சேது கூட சேர்ந்து அந்த கரும்பையுமே உடச்சி தள்ளிடுறாங்க. உடனே இங்கே இருக்கிற எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக அங்கே எல்லாருமே பாராட்டிக்கிட்டுமே இருக்காங்க. உடனே இங்கே போஸுக்குமே இங்கே தமிழ் செல்வியை பார்த்து கொஞ்சம் சிரிப்பாக தான் இருக்குது. ஏன்னா இங்கே சேதுக்கு எதனா ஒன்று ஆயிடுமோ அப்படின்றதுனால தமிழ் செல்வியும் அந்த கரும்பு எதுக்காக உடைக்கிறீங்க, சும்மா எதுக்கு விளையாடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் செல்வியுமே சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த கரும்பை உடைச்சதுல இங்கே சேதுக்கு மிகப்பெரிய சந்தோஷம்தான் இருக்குது. ஏன்னா தமிழ் செல்வி இவ்வளோ அக்கறையாக கேட்கறது அங்கே சேதுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தாலுமே கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கரும்பை உடைக்க சொன்ன சாபுத்திரியும் தாமரையும் நம்ம சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி கரும்புமே அவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம எதனா ஒன்று பண்ணி ஆகணும் அப்படின்றதுனால என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ஆடலும் பாடலும்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தாவும் ராஜாங்கத்துக்கிட்ட நம்ம கச்சேரி கிச்சேரின்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம வச்சு இந்த பொங்கலை நம்ம சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்ற மாதிரி பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க இங்கே அப்பத்தாவுமே. இதை கேட்ட ராஜாங்கமும் சரிங்க அப்பத்தா, உங்கள் விருப்பம்படியே ஆகட்டும், நீங்கள் என்னென்ன சொல்கிறீங்களோ அத்தனை கலையுமே நம்ம இறக்கிடலாம் அப்படின்ற மாதிரியுமே ராஜாங்கம் இதுக்கு சம்மதிச்சிருப்பார். இதை கேட்டதும் அப்பத்தாக்கு மிகப்பெரிய சந்தோஷம்தான். ஆனால் இங்கே காவியா போஸ் இது மாதிரி பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பயங்கர கோவமாக தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ஈஸ்வரி தாம் சித்ரான்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் எதுவுமே தெரியாமல் தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. யாருக்கு என்ன நடந்தா என்ன, நம்ம கிட்ட யார் கோவமாக இருக்காங்களோ, நம்மளுக்கு யார் தீங்கு பண்ணாங்களோ அவங்கள நம்ம பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்திலேயே சுற்றிக்கிட்டு இருக்காங்க இங்கே ஈஸ்வரியும் சித்ராவும். ஆனால் அவங்களோட பையனோட விஷயத்தில் லைஃப்பில் என்னென்ன விஷயம் நடக்குது, அங்கே இது போஸ் என்ன பண்ணுறான் அப்படின்ற மாதிரி விஷயத்தெல்லாம் நோட் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதே ஒரு வேலையாக தான் இருக்குது. ஏன்னா இங்கே போஸ் விஷயத்தில் நிறைய ஒரு கஷ்டம் நடந்திருக்கும், இல்லை நிறைய பிரச்சனையுமே நடந்திருக்கும். அதை எப்போவுமே பொருள்படுத்தாமல் அன்னையோட அன்னைக்கே முடிச்சுட்டு மறுநாள் என்ன நடக்குது, இல்லை மற்றவங்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் யோசிக்கிறதுல அவங்களும் ஸ்பெஷலிஸ்டாக இருப்பாங்க. ஆனால் இங்கே காவியா அந்த வீட்டுக்கு வந்து போஸை திருத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இவ்வளோ கூடிய சீக்கிரம் திருந்திட்டான் அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா சொல்லியிருப்பாங்க. அந்த திருந்துட்டான் அப்படின்றத திருந்தலை அப்படின்றது இங்கே அவங்க அம்மாவுக்கு அவங்க அப்பாவுக்கும் அவங்க அம்மாவுக்குமே புரிய வச்சுட்டாங்க காவியா. ஆனால் இங்கே போஸோட நிலமை தான் இங்கே ரொம்பவே நாசமாக இருக்கும். ஏன்னா காவியா அந்த ஒரு விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு போஸை நம்ம சும்மாவே விடக்கூடாது, நான் 6 மாதம்தான் அவனுக்கு தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ அவன் ஒரு வருஷமாக ஆக்கி விட்டுட்டான். அவனுக்கு ஒரு வருஷம் அந்த கிச்சனில் கொசுக்கடியில் படுத்துட்டு இருந்தால் தான் அவனுக்கு கஷ்டம் என்னன்னு தெரியும் அப்படின்ற மாதிரியுமே இங்கே காவியாவுமே யோசிச்சுக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் போஸும் இன்னைக்கு எப்படியோ ஒரு வழியாக வேலைக்கு போவேணான்னு சொல்லிட்டாங்க. அப்பத்தான் இந்த நாளை நம்ம சந்தோஷமாக கொண்டாடணும் அப்படின்னு மாதிரியுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் முதல்ல இங்கே எல்லாமே சந்தோஷமாக தான் இருந்துச்சு, எல்லா விஷயமும் இருந்துச்சு, எல்லா சந்தோஷமும் இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் கெடுத்து கிடந்து இங்கே போஸ் மட்டும்தான் காரணம். ஏன்னா போஸ் அங்கே சைலண்ட்டாக வாயை மூடிக்கிட்டு இருந்திருந்தானா இது மாதிரி ஒரு பிரச்சனையே வந்திருக்காது. இங்கே காவியாவும் இது மாதிரி ஒரு தண்டனையுமே கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்துமே அங்கே போஸ் திருந்தலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவியா நினைக்கிற போது காவியா பயங்கர வருத்தமாகவும் இது பயங்கர அப்செட்டாகவும் ஆயிட்டாங்க. ஏன்னா இங்கே வருஷத்தில் ஒரு நாள் இங்கே தீபாவளியில் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும். ஆனால் இங்கே போஸ் பண்ணி வச்சிருக்க விஷயத்த நினச்சி காவியா ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ் செல்வியும் தனமும் நின்றுக்கிட்டு, என்னக்கா நீங்கள் சேது மாமாக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்க, நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணுறதை பார்க்கறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குக்கா அப்படின்ற மாதிரியுமே தனம் சொல்கிறாங்க. உடனே இதை கேட்ட தமிழ் செல்வியும், தனம் கொஞ்ச நேரம் சைலண்டாக இருக்கியா, அவரு இது மாதிரி ஒரு விஷயத்தில் எதனா ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அதனால தான் நான் அந்த விஷயத்தில் வேணான்னு சொன்னேன், அவரு மட்டும் இல்லை இந்த விஷயத்த யாராக இருந்துட்டாலுமே அதை தான் நான் சொல்லியிருப்பேன் அப்படின்ற மாதிரியுமே சொல்கிறாங்க. உடனே இங்கே தனமும், சரிக்கா நீங்கள் இப்போ சேது மாமாவை கேட்டீங்க, அதே மாதிரி நீங்கள் போஸ் மாமாவை கேட்டிருக்கணும்ல, அவரு கூட தான் இது மாதிரி ஒரு கரும்பு அடித்தார், நீங்கள் அவருக்கு சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தனம் வந்து கரெக்டாக கேட்குறாங்க. அதுக்கு இங்கே தமிழ்ச்செல்வியும், தனம் சும்மா பேசிக்கிட்டு இருக்காத, இன்னைக்கு பொங்கல், இன்னைக்கு எப்படி ஜாலியாக இருக்கணுமோ அப்படி இருக்கணும், தேவையில்லாத விஷயத்தெல்லாம் என்கிட்ட கேட்டுட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ்ச்செல்வியும் அதை நழுவி விட்டுட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சேதுவும் நின்றுக்கிட்டு இந்த பொங்கலை நம்ம சிறப்பாக கொண்டாடிடணும், அதே மாதிரி தமிழ்ச்செல்வி மனசில் நம்ம ஒரு இடத்த பிடிச்சிடணும். ஏன்னா தமிழ்ச்செல்வி கிட்ட நம்ம சாரி சேரி வாங்கிட்டு போய் கொடுத்துமே அங்கே தமிழ்ச்செல்வி மனசு மாறலை, தமிழ்ச்செல்விக்கு என்ன பண்ணாதான் மனசு மாறும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த குழப்பிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்காரு இங்கே சேதுவும். அதுக்கப்புறம் சேது அங்கே நின்றுக்கிட்டு இருக்க உடனே தனமும் வந்து, என்னம்மா டீப்பாக ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க போல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தனமும் கேட்குறாங்க. உடனே இங்கே போஸும், அது ஒன்றும் இல்லை தனம், இங்கே உங்கள் அக்காவை எப்படி தான் கரெக்ட் பண்ணுறதுன்னு தெரியல, அவளுக்கிட்ட நான் எவ்வளவோ மன்னிப்பு கேட்டு பார்த்துட்டேன், ஆனால் அவள் என்னை மன்னிக்கிற மாதிரியே தெரியல, என்ன சொல்லி தான் அவளை சம்மதிக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது புலம்புறதை கேட்ட தனமும், மாமா எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, நீங்கள் அதை செய்கிறீங்களா அப்படின்னு மாதிரியுமே கேட்குறாங்க. தனம், நான் ஏற்கனவே அந்த சாரி சேரியை கொடுத்து மொக்க வாங்கினது தான் மிச்சம், உங்கள் அக்காவுக்கு என்ன கொடுத்தாதான் உங்கள் அக்கா சந்தோஷப்படுவா, என்னை மன்னிக்கவே மாட்டா போல, நான் ஏதோ தெரியாமல் போதையில் அது மாதிரி ஒரு விஷயத்த அது மாதிரி ஒரு வார்த்தையை நான் சொல்லிட்டேன், அந்த விஷயத்தை வச்சு அவள் இவ்வளோ கோவமாக இருப்பான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதுவும் இல்லாமல் அவள் என் மேலே கோவமாக இருக்கிறது நியாயம்தான், அதே மாதிரி என் மேலே கோவப்படுறதும் நியாயம்தான். அதெல்லாம் நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். ஆனால் அதுக்குன்னு ஒரு மன்னிப்பு இருக்குல்ல, அவள் என்னை மன்னிக்கணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே தனமும், மாமா எல்லாமே சரியாயிடும், எங்கள் அக்கா இதே மாதிரிலாம் இருந்துட மாட்டா, உங்களெல்லாம் ரொம்பவே பிடிக்கும், ஆனால் மனசுக்குள்ளே தான் உங்கள் நினப்பெல்லாம் இருக்குது, ஆனால் வெளியில் செயலில் இதுவுமே பார்த்தீங்கன்னா அக்கா காட்டிக்க மாட்றா, அவ்வளோதான் பிரச்சனை, வேறு எந்த பிரச்சனையும் இல்லை மாமா, நீங்கள் இப்படியே விடுங்க, அதுவே சால்வ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு தனமும் சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே அப்பத்தாவும் சேதுக்கிட்ட, சேது இன்னைக்கு கச்சேரி ட்ராமான்னு சொல்லிட்டு எல்லாமே வச்சிருக்கு, உங்கள் அப்பா கிட்டேயுமே சொல்லியிருக்கேன், இதுக்கான ஏற்பாடு உங்கள் அப்பா கிட்ட கேட்டு எல்லாமே பண்ணிவிடு, ஏன்னா ஈவினிங் பண்ண முடியாது, இப்போ உங்களுக்கு ஃப்ரீயாக தானே இருக்கீங்க, நீங்கள் அதெல்லாம் முடிச்சு வச்சுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சேதுக்கிட்டேயுமே அப்பத்தா சொல்லிடுறாங்க. அப்பத்தா கிட்ட கேட்டுட்டு சேதுவும் சரிங்க அப்பத்தா நான் இந்த வேலையெல்லாம் முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியுமே கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.